ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம மஷ்ரூம் பிரியாணி எப்படி ரெடி பண்ணுவதுன்னு பார்ப்போம். மஷ்ரூம் பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சு வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம், பீன்ஸு, கேரட்டு எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். புதினா, கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன். பச்சை பட்டாணி, இப்போ பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஷ்ரூம் எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பேன் அடுப்பில் வச்சு தேவையான அளவு நெய் சேர்த்து, நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கிடலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி குழைவாக எடுத்துக்கிடுவோம். தக்காளி நல்லா குழைவாக வெந்ததுக்கப்புறம் இதை கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா இது சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இவங்க நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இவங்க கூடால நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸு, கேரட்டு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகுதட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமையும் பச்சை பட்டாணியும் போட்டு நல்லா இவங்க கூடலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா உப்பு போட்டு மூடி வச்சுருங்க. வெஜிடபிள்ஸ் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வீட்டில் ரெடி பண்ண பிரியாணி மசாலா தான் இது கூடலாம் சேர்த்துருக்குறேன். பிரியாணி மசாலா ரெசிபி வேணுங்கிற கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது கூடலாம் வத்தப்பொடி, மல்லிப்பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் வெஜிடபிள்ஸும் நல்லா வெந்திருக்கும். இது கூடலாம் நம்ம தேவையான அளவு ரைஸ் சேர்த்து நல்லா மூடி வச்சு வேக வச்சுக்கிடலாம். இந்த அளவுக்கு இவங்க வெந்ததுக்கு அப்புறம் இவங்கள தம் போட்டு ரெடி பண்ணால் உதிரி உதிரியாக நம்ம ரெடி பண்ணியிருக்க மஷ்ரூம் பிரியாணி சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.